பண்டிகை என்பது பொதுவாக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் ஒரு சிறப்பு நாளாகும். அதில் இறை வழிபாடு, கலாச்சார நிகழ்வுகள், திருவிழாக்கள் போன்றவை அடங்கும். காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வரும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் தனி சிறப்புகள் உண்டு. மக்களை ஒன்றிணைப்பதிலும் சமூக உணர்வை வளர்ப்பதிலும் கலாச்சார பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதிலும் பண்டிகைகள் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை மரபுகளை கொண்டாடுவதற்கும் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கும் நீடித்த நினைவுகளை உருவாக்குவதற்கும் வாய்ப்பாக செயல்படுகின்றன. திருவிழாக்களின் வரலாறு, கொண்டாட்டம், இணைப்பு மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பது மனித தேவைக்கு ஒரு சான்றாகும். மக்கள் வணக்கம். இது ஈகையின் திருநாள். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பது சென்னை அயனாவரத்தில் நடைபெற்ற பல்வேறு மதத்தினர் ஒன்றிணைந்து விமரிசையாக கொண்டாடி மகிழ்ந்த ஈகை திருநாளை தான் காணவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
பொதுவாக இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக இந்த ரமலான் பண்டிகை பார்க்கப்படும். ரமலான் பண்டிகை என்று சொன்னாலே மிக முக்கியமாக இறைவனுக்காக 30 நாட்கள் நோன்பிருந்து அந்த நோன்பிலே இறுதியிலே ரம்ஜான் என்கின்ற இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். நோன்பை பொறுத்த வரைக்கும் காலையிலே நாங்கள் 5 மணியிலிருந்து துவங்கி மாலை 6, 6:20 வரையிலான அந்த நேரங்களில் பசித்திருந்து தாகத்திருந்து அதே மாதிரி எல்லா மன இச்சைகளையும் எல்லாத்தையும் தவிர்த்திருந்து ஒரு ஒரு உண்ணா நோன்பு இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் இந்த ரமலான் நோன்பிலே கடைபிடிப்பார்கள். இது 30 நாட்களும் அது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை கொண்டு போகும். இதில் என்னென்னா மிக முக்கியமானது ரமலான் நோன்பை பொறுத்த வரைக்கும் இறைவன் திருக்குரானிலே சொல்கிறான், உங்களை இரையச்சம் உடையவர்களாக ஆக்குவதற்காகத்தான் இந்த ரமலான் நோன்பை உங்கள் மீது நாங்கள் கடமையாக்கி இருக்கோம் என்று சொல்கிறான். இப்போ இறைவன் ரமலான் நோன்பை மனிதர்கள் இரையச்சமுடையவர்களாக மாறுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 30 நாட்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வளமையாக இருக்கக்கூடிய நமாஸ் தொழுகைகளை தவிர்த்துட்டு அதையும் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் நிறைய தொழுகைகள் நடத்தப்படும். அது குறிப்பாக சொல்லணும்னா இரவு நேர தொழுகைகள் அதிகமாக நடத்தப்படும். அதே மாதிரி ரமலானை பொறுத்த வரைக்கும் நிறைய ஜக்காத்துகள் கொடுக்கப்படும். ஜக்காத் என்பது ஏழை வரி என்று சொல்வார்கள். ஒருவருக்கு அந்த வரி அவர் மீது கடமையாக்கப்பட்டால் அந்த வரியை அவர் கொடுத்தாக வேண்டும் என்கின்ற இஸ்லாமிய கடமைகள் இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் ஜக்காத் என்கின்ற ஏழை வரியை இதில் கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் இந்த மாதங்களில் அதிகமாக இஸ்லாமியர்கள் செய்வாங்க. இந்த தான தர்மங்கள் செய்வதனால நிறைய நன்மைகள் என்று சொல்லப்பட்டிருக்கனால நிறைய தான தர்மங்கள் சொல்லுவாங்க, செய்வார்கள் இஸ்லாமியர்கள். அதே போன்று இந்த ரமலான் மாதத்தில் தான் இறைவன் அருளிய திருக்குரான் வந்து அருளப்பட்டது. திருக்குரான் வந்து அருளப்பட்டு இந்த மனித சமுதாயத்திற்காக அருளப்பட்டது என்கின்ற நம்பிக்கையோடு திருக்குரான் வந்து இங்கே இந்த மனித சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பல்வேறு விதமான நிகழ்வுகள் வந்து இந்த ரமலானிலே வந்து எங்களுக்கு வந்து இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் ரமலான் நோன்பை நோற்று இறுதியாக ரம்ஜான் பண்டிகையும் நாங்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த ரமலானிலே இருக்கின்றது.
நம்மளுடைய தொப்புள் உறவுகளை இந்த இஃப்தார் நோன்பு காரியங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நான் திருவள்ளி ஆயிரம் விளக்கு பள்ளிவாசலுக்காக நான் போகும் பொழுது அங்கே குரானில் எழுதப்பட்ட அந்த வாசகத்திலெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ அதுபோல் எல்லா பள்ளிவாசலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம எல்லா அமைப்புலையும் அந்த வசனத்தை எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வழியாக போவாங்க, நம்ம இதில் நோன்பு இருக்கும், ஏதோ ஒரு வார்த்தை வந்து அவங்கள வந்து தொடப்படும். என்னுடைய கருத்து, நிறைய பள்ளிவாசலில் அந்த இது என்ன பண்ணுறதுல வாசகம் எழுதி வைக்கிறது இல்லை. அங்கே ஒரு சில இதில் தான் நான் பார்த்தேன், ஆயிரம் விளக்கு மசூதியிலெல்லாம் இன்னும் அந்த கடைபிடிக்கிறார்கள். ஆக இப்படி சொல்லும் பொழுது அந்த காரியங்களெல்லாம் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அது மாத்திரமல்ல, இங்கே வந்து பார்க்கும் பொழுது நம் மத்தியில் ரமேஷ் ஐயர் வந்திருக்கிறார். நான் ஃபாதர், நானும் வந்திருக்கிறேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, சிவகங்கையில் மீனாட்சிபுரத்தில் முத்துமாரியம்மன் அந்த கோவிலுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம இஸ்லாமிய சகோதரர் தான் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு மோட்ரு போட்டுருப்போ அந்த தண்ணி வச்சு பழுப்பு வச்சு அந்த எல்லாருக்குமே இது பண்ணுறாரு. அவங்களுக்கு எல்லாருமே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம பாய் என்ன பண்ணுறாரு, தண்ணி ஊற்றி எல்லாருமே வந்து இது பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் வந்து கீழே விழுந்துட்டா அவங்கள வந்து நம்ம தூக்கணும் தான் நம்ம நினைக்கணுமா தவிர, இவர் முஸ்லீமு, இவர் இந்து, கிறிஸ்டின் என்ன பண்ணுற பாகுபாடுவே பார்க்குறதே கிடையாது. அதனால தான் இங்கே பார்க்கும் பொழுது இந்த மத நல்லிணக்கத்தை வந்து ஐயா என் பக்கத்தில் உட்காரும் போதே சொன்னார் ரமேஷ் ஐயர், நம்ம எல்லாம் என்ன குறிக்கிறது, ஒரு உறவை குறித்து தான் இது. நம்ம எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் fasting எனக்கு. ஐயா உங்களுக்கு 25, ஐயா 27, எதுங்க நாளைக்கு 25. அப்போ பார்க்கும் பொழுது இப்படி தான் இருக்குது. நம்மளதில் 40 இருக்குது, ஐயா அதில் 30 இருக்குதுங்க. நம்ம எல்லாம் தொப்புள் கொடி உறவுகள் தான். பார்க்கும் பொழுது அருமையானவர்களே, நான் ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், ஏன் முஸ்லிம் சகோதரரிடத்துல வந்து மற்ற காரங்களாம் எடுத்துட்டு போய் குழந்தைக்கு வயிற்று போக்குன்னா பாய் ஜெபம் பண்ணாருன்னா என்ன ஆயிடுங்க அந்த வயிற்று போக்கு? பார்த்தீங்களா, பள்ளிவாசலாண்ட எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த பாண்டு ஊற்றிட்டு வருவாங்க. அவர் வந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டு போவாங்க. எல்லாரும் நம்ம இஸ்லாம் சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்க, அது அந்த போயிட்டு தன்னை போல என்ன பண்ண பிறரை நேசி, யான் பெற்ற இன்பம் வையகம் காணும்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்றாரு.
எல்லாத்துலயும் என்ன பண்றாங்கன்னா, இதை தான் அந்த மனித நேயத்தை தான் என்ன பண்றாங்க, அவ்வளோ நேரம் தொழுகை வந்துட்டு என்ன பண்ணிட்டு போறாங்க, அந்த குழந்தைக்கு அந்த ஒரு வயிற்றுப்போக்கை நீக்கணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டு போறாங்க, அந்த நமாஸ் பண்ணிட்டு போறாங்க. அருமையானவர்களே, இதுக்காக தான் தன் சரீரத்தை ஒடுக்கி 13 ஹவர் நினைக்கிறேன், 13 ஹவர் ஐயா, 13 ஹவர் உபவாசம் இருந்து, நாங்களாவது ஜூஸ் அது கொடுப்போம் fasting னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எச்ச கூட ஊக மாட்டீங்க. அந்த அளவுக்கு போராடி, ஏன்னா அந்த வல்லமை தான் அந்த குழந்தைய தொட்டு என்ன ஆகுது, சுகமாக்குது. அருமையான சகோதர சகோதரிகளே, நான் இன்றைக்கு இந்த மாதிரி நோன்பு, ரொம்ப பேர் சுகர் இருக்குது, நான் நிறைய பேர் கேட்பேன், ஏன்பா நீ நோன்பு வைக்கல? நான் ஐயா உங்களுக்கே தெரியுமா பாஸ்டர், என் சர்ச்சை பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, இந்த பாய்ங்கெல்லாம் கேட்பேன் நான். இல்லை, நீ ஒரு நாளாவது வைக்கணும், 2 நாளாவது வைக்கணும், முடியாதுன்னு என்ன பண்ணக்கூடாது, இஸ்லாமியர் சொல்லவே கூடாது. நான் இன்றைக்கி சொல்லிட்டு போகிறேன், உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க கூட வைக்கலன்னா கூட அதுங்களுக்கு நீங்கள் வைக்க பழகி கொடுத்துக்கணும், அதுங்களோட அந்த வல்லமையை வந்து அவங்க பெற்றுக்கொள்ளட்டும். என்னுடைய கருத்து அதுதான். இந்த வந்துட்டு நான் ஏதோ ஆறுமுகம் என் நண்பர் கூப்பிட்டாரு, பாய் இவர் கூப்பிட்டாருன்றதுக்காக நான் வரல. நம்ம எல்லாருமே சேர்ந்து எல்லா மசூதியிலும் என்ன பண்ண, பள்ளிவாசலும் அந்த வாசகத்தை என்ன பண்ணும்போது போகும்பொழுது அவங்களுக்கு குரானில் கூட இப்படி சொல்லியிருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு என்ன ஆகும், அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு நோய் சுகமாக்கும். என்னுடைய கருத்து.
ரமலான் மதத்தில் கடைபிடிக்கப்படும் நோன்பு இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவை எவ்வாறு பலப்படுத்தும் என்பதை பற்றி கூறுகிறார் AK கரீம் அவர்கள்.
ஒரு ரமலான் மாதம் ஐயா அவர்கள் சொல்லி காட்டியது போல 30 நாட்கள் நோன்பு இருக்க வேண்டும் என்ற இறை கட்டளை நிறைவேற்றுவதற்காக எல்லா இஸ்லாமியர்களும் நோன்பு நோக்கின்றோம். நோன்பு என்பது பொதுவாக எதற்காக நோக்கப்படுகிறது என்கின்ற ஒரு காரணம் இருக்கு. எல்லோரும் பலவிதமான காரணங்கள் சொல்லுவாங்க. ஒருத்தர் உடம்புக்காக நான் நோக்கிறேன், என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்காக நான் நோக்கிறேன், அல்லது நோய் எதிர்ப்பு என்னுடைய உடம்புல வருவதற்காக நோக்கிறேன் என்று பல்வேறு காரணங்கள், பசி அறிவதற்காக நோக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் ஒரு காரணத்தை சொல்கிறான் திருக்குர்ஆனில். இறைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக மாறுவதற்காகத்தான் உங்களுக்கு இந்த நோன்பை நான் கடமையாக்கியிருக்கேன்னு சொல்கிறான். இறை அச்சம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு. இறைவன் என்பவன் நமக்கு மேலே இருக்கக்கூடிய படைத்த ஒரு சக்தி. அந்த படைத்த சக்தி நம்மை விட பெரியது, அந்த இறை அச்சம் நமக்கு தேவை என்பதற்காகத்தான் உங்களை நான் நோன்பு நோக்க சொல்கின்றேன் என்று இறைவன் சொல்றான். அதனால தான் இந்த 30 நாட்கள் அல்லாத மற்ற நாட்களில் நாம் நல்ல வயிறார உணவு உண்டிருப்போம், அப்படிதானே? எப்பெல்லாம் தேவைப்படுமோ ஜூஸுகளையும் தண்ணிகளையும் நம்ம எப்போ வேணாலும் குடிச்சிருப்போம். ஆனால் இப்போ நமக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரியாணி இருக்கும், நமக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரியாணி, நல்ல சுவைச்ச ஒரு ஆட்டுக்கறி பிரியாணி இருக்கும், ஆனால் அதை உண்ண மாட்டோம், அப்படி தானே? இல்லை, நமக்கு முன்னாடி நல்ல விலை உயர்ந்த ஒரு ஜூஸ் இருக்கும், அதை நம்ம குடிப்போமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்க மாட்டோம். காரணம், இறைவன் சொல்லியிருக்கான் அப்படின்ற ஒரு அச்சம் மனசில் இருக்கு. அதே மாதிரி ஒரு ரூமுக்குள்ளே தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ இந்த ரூமுக்குள்ளே நம்மளை வந்து வச்சு ஒரு பிரியாணியை வச்சு யாரும் பார்க்கலப்பா சாப்பிட்ருப்பா என்று சொன்னால் அப்போவாவது சாப்பிடுவோமா என்று பார்த்தால் அப்பவும் சாப்பிட மாட்டோம். ஏன்னா அந்த ரூமுக்குள்ளே யார் பார்ப்பா? இங்கே இருக்கவங்க தான் பார்க்க மாட்டோமே தவிர யார் பார்க்க முடியும்? இறைவனால் பார்க்க முடியும் என்கின்ற அந்த ஒரு அச்சம் இருப்பதனால தான் நாம் நோன்பு நோக்கிறோம், இறைவனுக்காக நோன்பு நோக்கிறோம் என்கின்ற இந்த செய்தி எல்லா விதமான செயல்களையும் உட்படுத்தி நாம் வந்து நோன்பு நோக்கிறோம். அன்பானவர்களே, பொதுவாகவே இஸ்லாம் என்றால் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இஸ்லாம் என்றால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. 24 மணி நேரத்தில் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, 8 மணி நேரம் நீ தூங்கிரு என்று சொல்லுது. அப்போ 24 மணி நேரத்துக்கு 8 மணி நேரம் தூங்குனதுக்கப்புறம் 1 மணி நேரம் என்னை நீ வந்து வணங்கணும் என்று இறைவன் சொல்கிறான். 5 வேளை தொழுகை 10-10 நிமிஷம் வச்சுக்கிங்களேன். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 1 மணி நேரம் மட்டும் நீ என்னை வணங்கு. அப்போ 1 மணி நேரம் நீங்கள் 8 மணி நேரத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் ஆச்சு. அடுத்து ஒரு 1 மணி நேரம் உன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக்கோ. என்னது? சோறு சாப்பிடு, நல்லபடியாக ட்ரெஸ்ஸை அயன் பண்ணு, துணியை போட்டுக்கோ, இது மாதிரியான 1 மணி நேரம் நீ பண்ணிடு. மீதமுள்ள 14 மணி நேரம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்துனா எத்தனை மணி நேரம் ஆச்சு? மீதமுள்ள 14 மணி நேரம் பாக்கி இருக்கு. இந்த 14 மணி நேரமும் நீ மனித சமுதாயத்துக்காக சேவை செய்யணும்னு சொல்றான் இறைவன். இஸ்லாம் அதான் சொல்லுது. மனித சமுதாயம் என்று சொல்லிட்டு யாரெல்லாம் மனித சமுதாயம் என்று இறைவன் தெளிவாக சொல்றான். உன்னுடைய மனைவி மனித சமுதாயம் தான், உன்னுடைய தகப்பனார் மனித சமுதாயம் தான், உன்னுடைய தாயார், உன்னுடைய பிள்ளைகள், அதோடு நிறுத்தல இறைவன் உன்னுடைய அண்டை வீட்டாரும் மனித சமுதாயம் தான், உனக்கு பக்கத்தில் இருக்கிறவனும் மனித சமுதாயம் தான். யாரெல்லாம் பாதிக்கப்படுறார்களோ அவர்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்வது மனித சமுதாயத்தினுடைய தேவை என்று இறைவன் சொல்றான். எதிர் வீட்டுக்காரன் பசிச்சிருக்க நீ பிரியாணி தின்னாதன்னு சொல்லி இறைவன் சொல்றான். ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறார், அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்காம உன்னுடைய சொந்த வேலையை பார்க்காதன்னு என்று இறைவன் சொல்றான். என்று பார்த்தால் இந்த மனித சமுதாயத்திற்காக சேவை செய்ய வேண்டும் என்று இறைவன் வலியுறுத்தி சொல்லித்தான் 14 மணி நேரம் சேவை செய்ய சொல்லி சொல்றான். இதுதான் இறைவனுடைய சின்ன தத்துவத்தை, நான் இஸ்லாமியுடைய தத்துவத்தை ரொம்ப ஷார்ட்டா ரொம்ப இருக்கக்கூடிய நேரத்தில் சொல்றேன். அப்ப இந்த இறைவன் சொல்லக்கூடிய இந்த மனித சமுதாயத்துக்கான சேவையை எல்லா வழியிலும் செய்யலாம், அப்படித்தானே? இங்க இறைவன் என்ன தெளிவா சொல்றான் அப்படின்னா, ஐயா அவர்கள் சொல்லி காட்டியது போல, நீ ஒரு முஸ்லீம் ஆகையால் நீ முஸ்லீமுக்கு மட்டும்தான் நீ சேவை செய்யணும். நீ ஒரு முஸ்லீம், முஸ்லீம்கள் எப்படிக்கு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே சேவை செய்யணும் என்று ஒருபோதும் இறைவன் சொல்லலை, என்று ஒருபோதும் இறைவன் சொல்ற, இறைவன் என்ன சொல்றான்னா, யாரெல்லாம் உன்னோடு இருக்காங்களோ, உன் கூட வாழ்றாங்களோ, எல்லா மனித சமுதாயத்துக்காகவும் சேவையாற்ற சொல்றான். இந்த மனித சமுதாயத்துக்கான சேவையை நாம செய்றோம். நீங்க இப்ப சிந்தித்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேலையை செய்வோம் என்று பார்த்தால், மழை வெள்ளம் வந்துச்சு, மிகப்பெரிய மழை வெள்ளம், கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. எல்லாரும் என்ன பண்ணுவோம்? எல்லாரும் வீடுகள்ல அடங்கி இருப்போம், அப்படிதானே? யாரெல்லாம் பசித்திருப்பார்களோ, யாருக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காம இருக்குமோ அவர்களுக்காக உணவுகளை ரெடி பண்ணி என்ன பண்ணோம்? எல்லா சமுதாய மக்களுக்காக கொண்டு போய் உணவுகளை கொண்டு போய் கொடுத்தோம். எல்லா பகுதியிலும் கொண்டு போய் கொடுத்தோம். அப்போ உணவை அளிப்பதற்கு அந்த நேரத்தில் தேவை ஏற்படுது. அப்ப கழுத்தளவு தண்ணியிலும் நீந்தி கொண்டு போய் சேவை செய்தவர்கள் தான் இந்த தொண்டர்களும் தோழர்களும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கொரோனா பெருந்தொற்று வந்தது. இங்க மதம், சாதி, இனம் எல்லாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் மனிதன் என்பது ஒரே சமூகம் தான். அந்த மனித சமூகத்துக்கு சேவை செய்வதுதான் நம்முடைய முழு நோக்கம் என்கின்ற ரீதியில தான் நம்ம இன்னைக்கு வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்படி ஃபாதரியார் வலது பக்கமும் ஐயர் அவர்கள் இடது பக்கமும் உட்கார்ந்து நான் முஸ்லீமாக ஒரு ஆள் இந்த இடத்துல நிற்க முடியும் என்றால் இதுதான் சமூக நல்லிணக்கம், அப்படிதானே? இந்த சமூக நல்லிணக்கத்தை நாம் என்னைக்கெல்லாம் பேணுறோமோ, என்னைக்கெல்லாம் நம்ம இதை தூக்கி பிடிக்கிறோமோ, ஒரு காலமும் மக்களுக்கு இடையூறு வராது. ஒரு காலம் அவரவர் மதம் அவரவருக்கு, அப்படிதானே?
இந்நிகழ்ச்சி பார்த்து ரசித்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.